இந்த வாரம் வெளியான ஆறு படங்களில் போட்டி இரண்டு படங்களுக்கு தான். ஒன்று குடும்பஸ்தன், இன்னொன்று பாட்டில் ராதா. இரண்டுமே குடும்பம் சார்ந்த படங்கள் தான். காரணம், ஒன்று குடும்பஸ்தன், இரண்டு குடும்பஸ்தர்கள் பக்குவப்படாவிட்டால் அவர்களுக்குள் ஈகோ இருந்தால் எப்படி அந்த குடும்பம் அவஸ்தைப்படும் என்பது. இன்னொன்று பாட்டில் ராதா, ஒரு குடும்பஸ்தன் பாட்டிலுக்கு அடிமையானால், மதுவுக்கு அடிமையானால் அந்த குடும்பம் என்ன பாடுபடும் என்பதுதான். இதில் இரண்டிலுமே குடும்பஸ்தன் முந்திக் கொண்டிருக்கிறது. காரணம், அது கலகலப்பாக சொல்லப்பட்ட விதம். அதில் வருகின்ற அந்த கலகலப்பு தான் அந்த படத்திற்கு முக்கிய காரணம். அதாவது ஒரு பொன்மொழியோடே தொடங்கலாம் இந்த குடும்பஸ்தன் விமர்சனத்தை. பணக்காரர்கள் சிரித்து கொண்டே இருப்பதும் இல்லை, ஏழைகள் அழுது கொண்டே இருப்பதும் இல்லை. மகிழ்ச்சி என்பது நீ வாழும் விதத்தில் இருக்கிறதே தவிர பணத்தில் இல்லை என்று ஒரு பழமொழி சொல்லும். இப்படித்தான் பணத்தை வைத்தே வாழ்க்கையை நிறைய பேர் தீர்மானிக்கிறார்கள். இந்த படத்திலும் குடும்பஸ்தனிலும் முக்கிய காரணம், முக்கிய அங்கம் வகிப்பது பணம்தான். பணத்தை வைத்துதான் அந்த குடும்பமும் அவனை கொண்டாடுகிறது, வீழ்த்தி தள்ளுகிறது, ஏக ஏகனம் ஏளனம் செய்கிறது, இழிவாக பேசுகிறது. பணத்தை வைத்துதான். அதாவது ஹீரோ ஹீரோயின் ஓடி வந்து காதலித்து, காதலித்தவர் காதலிக்கும் ஹீரோ ஹீரோயின் ஓடி வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் செய்ய போகிறார்கள். அங்கு ரிஜிஸ்டர் மேரேஜுக்கு நேரமாகிவிட்டது, இன்று முடியாது என்று சொல்ல காதலன் மணிகண்டன் கோபித்து கொண்டு சீறுகிறார். அவருடைய கதாபாத்திரம் எப்ப எந்த தன்மை கொண்டது என்பது அங்கே புரிய வைத்து விடுகிறார்கள். அதே போல அந்த கதாநாயகி அவனை பக்குவப்படுத்தி எப்படி இது பண்ணுகிறார் என்றுதான் அந்த கதை தொடங்குகிறது. ஹீரோ ஒரு மாற்று ஜாதியை சேர்ந்த பெண்ணை கல்யாணம் செய்துகிறார், கலப்பு திருமணம் செய்கிறார். திருமணம் முடிந்து வெளியே வந்தால் இரண்டு ப இரண்டு குடும்பத்தாரும் வந்து மண்ணை தூத்தி விட்டு ஒரே ரகளை செய்கிறார்கள். அந்த ரகளையில் இருந்து மீண்டு வந்து மறுபடியும் தன்னுடைய அப்பா ஆர் சுந்தரராஜன் குடும்பத்திலே இருந்து இவர் வாழ்க்கையை தொடங்குகிறார். இந்த ஹீரோவுக்குள்ள ஒரு ஈகோ யாரிடம் என்றால், தன்னை எப்போது பார்த்தாலும் மட்டம் தட்டும் அக்காவின் கணவர் குரு சோம சுந்தரத்தை கண்டாலே இவருக்கு உள்ளுக்குள்ளே வேகிறது. எப்படியாவது இவனை மட்டம் தட்ட வேண்டும், எப்படியாவது இவனை கீழே விழுத்துவிட்டு நாம் மேலே ஏறி மேலே ஏறி உட்கார்ந்து சிரிக்க வேண்டும் என்று இவர் நினைக்க, அதே போல இவர் மச்சானை எப்படியாவது மட்டம் தட்ட வேண்டும், ஒரு மாதிரியாக சிரித்து அவனை நக்கல் செய்து சிரித்து அவனை கீழே தள்ளி மேலே உட்கார்ந்து சிரிக்க வேண்டும் என்று மாமன், அதாவது அக்காவின் கணவர் நினைப்பது. ஒரு நன்றாக க கல்யாணம் முடிந்து ஒரு வேலைக்கு போகின்றார். அந்த வேலை நன்றாக போய்கொண்டிருக்கும் போது நண்பர்கள் ஏற்படுத்திய ஒரு சலசலப்பின் காரணமாக அந்த வேலை மணிகண்டனிலிருந்து பறிக்கப்படுகிறது. இந்த விஷயத்தை வீட்டுக்குள் சொல்லாமல், மனைவியிடம் சொல்லாமல் கடன் வாங்கி குடும்பத்தை நடத்துகின்றார். கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் ஏற ஒரு கட்டத்தில் லட்சத்தை தாண்டுகிறது கடன். பிறகு அந்த கடனை அடைக்க மேலும் கடன் வாங்கி இப்படிதான் கடன் குட்டி போட அந்த குட்டி போட்ட கடன் மேலும் ஏறிக்கொண்டே போகிறது. வேறு எதே ஏதேதோ தொழில்கள் செய்கிறார். எந்த தொழிலும் உருப்படவில்லை. ஒரு கட்டத்தில் மச்சான் வாயிலாகவே இவர் வேலை விட்டு விட்டார், கடன் வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சபை அறிய வைத்து விடுகிறார் மாமா, அக்காவின் கணவர். அவ்வளவுதான். இதனால் குடும்பத்தில் மிகப்பெரிய புயல் கிளம்புகிறது. அதே நேரத்தில் அவன் மனைவி இவர் கர்ப்பமாக இருக்கிறார். இந்த புயலில் இருந்து எப்படி மீண்டு வந்தார்? மறுபடியும் அந்த குடும்பம் ஒன்று சேர்ந்ததா, அவர்களுக்குள் சந்தோஷம் பறந்ததா என்பதுதான் மீதி கதை. குடும்பஸ்தன் கதை ஒரு கோவையில் நடக்கின்ற ஒரு கதை என்பதால் கோவை ஸ்லாங்கிலே அந்த கதை நகர்த்தப்பட்டிருக்கிறது. கலகலப்பாக தான் போகிறது. ஒவ்வொரு பிரச்சனையும் கலகலப்பாகவே சொல்லியிருக்கின்றார். அதனால ரசிக்கும்படி செய்திருக்கின்றார். பாலச்சந்தருடன் சேர்ந்து இந்த படத்துக்கு கதையை உருவாக்கின்றார் டைரக்டர் பிரசன்னா பாலச்சந்திரன். காமெடியில் கலக்கியிருக்கின்றார். கோவை நடக்கின்ற இந்த கதை மிக கலகலப்பாக போகின்றது. அதே சமயத்தில் கலகலப்பான படம்தான். ஆனால் ஹீரோவின் நண்பர்கள் அடிக்கும் லூட்டி சில நேரம் ரொம்ப ஓவரோ என்று நினைக்க தோன்றுகின்றது. இரண்டு படத்திற்கான வசனங்களை ஒரே படத்திற்கு எழுதியிருப்பது போல நிறைய பேர் பேசுகிறார்கள் பேசுகிறார்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனாலும் கூட சலிப்பு தட்டாத வகையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஏற்றுக்கொள்ளலாம். எனவே குடும்பஸ்தன் ஜெயிப்பான். குடும்பத்தை எப்படி கொண்டு செல்ல வேண்டும், அதற்கான பக்குவம் என்ன என்பதை உணர்த்துகின்ற ஒரு படமாக குடும்பஸ்தன் இருக்கின்றது.